அனைவருக்கும் வணக்கம். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் முதல் ஆட்சியில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் உள்ள பிளசன்ட் ஸ்டே என்ற ஹோட்டலுக்கு விதிமுறைகளை மீறி ஏழு தளங்களை கட்டிக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வந்ததும் இது தொடர்பாக வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் இரண்டாயிரமாவது ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு ஓராண்டு சிறை தண்டனையும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பு வெளியானதும் Tamilnadu முழுவதும் அதிமுகவினர் வன்முறையில் இறங்கினர். ஐம்பது பேருந்துகள் அடித்து நொறுக்கப்பட்டன. ஐந்து பேருந்துகள் தீ வைத்து எரிக்கப்பட்டன. அந்த தருணத்தில் கோவை Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழக மாணவிகள் கல்வி சுற்றுலா சென்றுவிட்டு இரண்டு பேருந்துகளில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அவர்களை தருமபுரி மாவட்டத்தில் தடுத்து நிறுத்திய வன்முறை கும்பல் மாணவிகள் முழுமையாக பேருந்தை விட்டு இறங்குவதற்கு முன்பாக பெட்ரோல் ஊற்றி தீ வைத்து கொளுத்தினர். இதில் சென்னையைச் சேர்ந்த ஹேமலதா, விருத்தாச்சலத்தைச் சேர்ந்த வி காயத்ரி, நாமக்கல்லைச் சேர்ந்த கோகிலவாணி ஆகிய மூன்று பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பதினாறு மாணவிகள் காயமடைந்தனர். இந்த காட்சி தமிழகத்தையே கதிகலங்க வைத்தது. இந்த சம்பவம் தொடர்பாக தொடரப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களில் மூன்று பேருக்கு தூக்கு தண்டனையை உறுதி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி ஏழு டிசம்பர் ஐந்தாம் தேதி தீர்ப்பளித்தது. மேலும் இருபத்தி ஐந்து பேருக்கு ஏழு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தது. வழக்கு விசாரணையின் போது ஒருவர் மரணமடைந்து விட்டதால் அவருக்கு தண்டனை வழங்கப்படவில்லை. இரண்டு பேர் விடுதலை செய்யப்பட்டனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து இருபத்தி எட்டு பேரும் உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் மூன்று பேரின் மரண தண்டனையை உறுதி செய்தும் இருபத்தி ஐந்து பேருக்கு விதிக்கப்பட்ட ஏழு ஆண்டு சிறை தண்டனையை இரண்டு ஆண்டுகளாக குறைத்தும் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. விசாரணை காலத்திலேயே தண்டனையை அனுபவித்து விட்டதால் இந்த வழக்கின் முதல் குற்றவாளியான டி கே ராஜேந்திரன் உள்ளிட்டோர் விடுவிக்கப்பட்டனர். இந்த குற்றவாளியான டி கே ராஜேந்திரனைத்தான் தற்போது இடைத்தேர்தல் நடைபெறும் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதிக்கு AIADMK சார்பில் வேட்பாளராக அறிவித்துள்ளார் TTV Dhinakaran. இதனால் அந்த பகுதி மக்கள் மட்டுமின்றி பொதுமக்களும் பெரும் கொந்தளிப்பில் உள்ளனர். அந்த மூன்று மாணவிகளின் ஆன்மா இவர்களை மன்னிக்குமா? நன்றி.